இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம், இறை வார்த்தைகள் நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பத்தி ஆறு முடிய. மரியா கூறியது: ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது. ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார். தூயவர் என்பதே அவரது பெயர். அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார். அவர் தம் தோள் வலிமையை காட்டியுள்ளார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார். வலியோரை அரியணை நின்று தூக்கி எறிந்துள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துகிறார். பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார். செல்வரை வெறும் கையராய் அனுப்பிவிடுகிறார். மூதாதையருக்கு உரைத்தபடியே அவர் ஆபிரகாமையும் அவர்தம் வழி மரபினரையும் என்றென்றும் இரக்கத்தோடு நினைவில் கொண்டுள்ளார். தம் ஊழியராகிய இஸ்ரேலுக்கு துணையாக இருந்து வருகிறார். மரியா ஏறக்குறைய மூன்று மாதம் எலிசபெத்தோடு தங்கி இருந்த பின்பு தம் வீடு திரும்பினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த Iraimahan Catholic Tv நேயர்களே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இதோ கிறிஸ்து பிறப்பு மிக அண்மையில் உள்ளது. மீட்பர் நமக்காக தாவீதின் ஊரிலே பிறக்க இருக்கின்றார். இதோ அவருடைய பிறப்பு பெருவிழாவை நாமெல்லாம் இணைந்து கொண்டாட நம்மையே தயாரிக்கக்கூடிய இறுதி காலத்திலே நாம் இருக்கிறோம். இந்த நாளிலே அன்னை மரியாளினுடைய பாடலை நாம் நற்செய்தியாக வாசிக்க கேட்டோம். அன்னை மா அன்னை மரியாள் தன்னுடைய கருவிலே சிசுவாக இயேசுவை சுமந்து கொண்டு எலிசபெத் அம்மாளை தேடிச் சென்று கர்ப்பிணியாக வயது முதிர்ந்த காலத்திலே அவருக்கு உதவி தேவைப்பட்ட நிலையிலே அவருக்கு உதவி செய்ய சென்ற இடத்திலே புகழ்ந்து இறைவனை பாடுகிறார். வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் செய்துள்ளார் என்று சொல்லுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் நமக்கு அதிகமான நன்மைகளை செய்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே அரும்பெரும் செயல்களையெல்லாம் செய்திருக்கிறார். நாம் இந்த நாளிலே அவரை போற்றி புகழ வேண்டும். அவர் செய்த நன்மைகளை நினைத்து மகிழ்ச்சியோடு நன்றி பண் பாட வேண்டும். இதன் வழியாக நாம் கிறிஸ்துடைய பிறப்புக்கு இந்த நாளிலே நம்மையே நாம் தயார் செய்ய இருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கத்திலிருந்து இந்நேரம் வரை நமக்கு, நம்முடைய குடும்பத்திற்கு கடவுள் அரும்பெரும் செயல்களையெல்லாம் செய்திருக்கிறார். ஒவ்வொரு மாதத்திலும் கடவுள் நம்முடைய வீட்டிற்கு, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு என்னவெல்லாம் நன்மை செய்திருக்கிறார் என்று நீங்கள் ஒரு பட்டியலிடுங்கள். அதை நினைத்து அதற்காக ஒரு அருள் நிறைந்த மரியே ஜெபம் அல்லது ஒரு விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே ஜெபம் என்று நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி மரியாள் என்று சொல்லி நாம் நன்றி ஜெபம் குடும்பமாக இணைந்து செய்வது அல்லது தனிப்பட்ட விதத்திலே நன்றி ஜெபம் செய்வது மிகச்சிறந்த தயாரிப்பாக இருக்கும். என் அன்பு சகோதர சகோதரிகளை, பல நேரங்களிலே நாம் வேண்டுதலை வைத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே எனக்கு இதை தாரும் அதை தாரும் என்றெல்லாம் உரிமையோடு கேட்கிறோம். இதோ இந்த நாளிலே கடவுள் அரும்பெரும் செயல்களையெல்லாம் நமக்கு செய்திருக்கிறார் அல்லவா? அதையெல்லாம் நினைத்து ஆண்டவரை போற்றி புகழுவோம். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, எவ்வளவோ துன்ப துயரங்களுக்கு மத்தியிலும் கூட பல நன்மைகளை இறைவன் நமக்கு செய்திருக்கிறார். ஆசீர்வாதமான காரியங்களை கடவுள் நமக்கு செய்திருக்கிறார். அதையெல்லாம் நினைத்து என் ஆண்டவர் இந்த மாதத்தில், இந்த ஆண்டிலே இந்த அரும்பெரும் செயலை எனக்கு செய்திருக்கிறார், அவருக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். இப்படியாக நீங்கள் குடும்பமாக இணைந்து உணவு வேளையில் அல்லது குழுவாக வாழ்கக்கூடிய வேளையில் இணைந்து இந்த ஆண்டு எனக்கு கடவுள் என்னவெல்லாம் செய்திருக்கிறார் தெரியுமா என்று சொல்லி உங்களோடு நீ உங்கள் மத்தியில் உங்களோடு இருப்பவர்களிடத்திலே பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளை, சக மனிதர்கள் நன்மை செய்கிற பொழுது, இதோ இவர் வழியாக நான் இந்த நன்மையை பெற்றுக்கொண்டேன், அவரால் தான் நான் படித்தேன், அவரால் தான் இந்த உயர்வை அடைந்தேன் என்றெல்லாம் சக மனிதர்களை நாம் நன்றியோடு நினைத்து பார்க்கிறோமே, நம் ஆண்டவரை அப்படியாக நன்றியோடு இந்த நாளிலே நினைத்து பார்ப்போம். ஆண்டவர் எனக்கு, என் பெற்றோருக்கு, என் குடும்பத்தில் உள்ளவருக்கு இந்த அரும்பெரும் செயலை இந்த ஆண்டு செய்திருக்கிறார். என் குடும்பத்திலே ஒரு திருமணத்தை செய்து கொடுத்திருக்கிறார். என் குடும்பத்திலே ஒரு குழந்தை செல்வத்தை கொடுத்திருக்கிறார். என் குடும்பத்திலே இந்த திருவருள் சாதனத்தை கடவுள் இந்த ஆண்டு கொடுத்திருக்கிறார் என்று அவர் கொடுத்த அருள் ஆசீர்வாதங்களையெல்லாம் நினைத்து ஆண்டவரை நாம் இணைந்து போற்றி புகழுவோம். என் அன்பு சகோதர சகோதரிகளை, திருப்பாடல் இருபத்தி மூன்றிலே நாம் வாசிப்பது போல, ஆண்டவர் என் என் நாயன், எனக்கு எந்த குறையும் இல்லை என்று சொல்லி ஆண்டவர் செய்த அரும்பெரும் செயல்களையெல்லாம் நினைத்து இதோ இந்த நாளிலே நாம் நன்றி சொல்லுவோம். அதே போல அன்னை மரியாள் கடவுள் செய்த அரும்பெரும் செயல்களை நினைத்து நன்றி சொன்னதோடு மட்டுமல்லாமல் ஒரு இறைவாக்கினராக நற்செய்தியை அறிவிக்கிறார். தாழ்நிலையில் இருப்போரை அவர் உயர்த்துவார் என்று தாழ்நிலையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை செய்தியை, ஒரு ஆறுதல் செய்தியை கொடுக்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நமக்கு செய்த அரும்பெரும் செயல்களை நம்மோடு இருப்பவருக்கும் செய்வார் என்று நாம் சான்று பகர இந்த நாளில் அழைக்கப்படுகிறோம், சாட்சி சொல்ல அழைக்கப்படுகிறோம். என்னை ஆசிர்வதித்த கடவுள் உங்களை உங்கள் குடும்பத்தை ஆசிர்வதிப்பார் என்று இந்த நாளிலே நாம் சாட்சி சொல்வதன் வழியாகவும் கிறிஸ்துடைய பிறப்புக்கு நம்மையே நாம் தயார் செய்ய முடியும். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ கிறிஸ்து பிறப்பு மிக அருமை அருகில் இருக்கிறது. குறுகிய நாட்களிலே நாம் நம்மை தயாரிக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே ஒருவர் மற்றவருக்கு நற்செய்தியாக இருப்போம். ஆண்டவர் செய்த நன்மைகளை எடுத்துச் சொல்லி ஒருவர் மற்றவருக்கு ஒரு புதிய நம்பிக்கையை கொடுப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அரும்பெரும் செயல்களையெல்லாம் எங்களுக்கு செய்த ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இதோ அன்னை மரியாள் கருவில் இயேசுவை சுமந்து கொண்டு கடவுளை போற்றி புகழ்ந்தது போல நாங்கள் ஒவ்வொருவரும் கடவுளை போற்றி புகழ நல்ல மனதை தாரும். இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் உம்முடைய வருகைக்கு எங்களை நாங்கள் தயாரிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நாளிலே நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் இயேசுவே ஆண்டவரே நீர் தொட்டு குணப்படுத்துவீராக. இதோ அவர்கள் எழுந்து நடக்கவும் உம்முடைய பிறப்பு பெருவிழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாடவும் நீர் அற்புதங்களை அதிசயங்களை செய்வீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலைத்திருப்பதாக. இயேசுவே எங்கள் மீட்பரே, இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கக்கூடிய உறவு சிக்கல்களை எல்லாம் நீர் சரி செய்து அமைதியினால் நிரப்புவீராக. அமைதி இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீர் ஆறுதலை, புதிய நம்பிக்கையை தாரும் ஆண்டவரே. இந்த நாளிலும் திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக, தேர்விலே வெற்றிக்காக ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இந்த பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதிப்பீராக. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் உம்முடைய ஞானத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கெல்லாம் உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீரே இடம் கொடுப்பீராக. இன்று நாங்கள் நினைத்த நன்மையான காரியங்களெல்லாம் எங்களுக்கு கைகூடும்படியாய் செய்வீராக. இயேசுவே ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் முன்னும் பின்னும் இடமும் வலமுமாயிருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாக்கட்டும். இதோ இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருப்பவர்கள், எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்கள், மன்றாடி எங்களிடத்திலே உதவி கேட்டு வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை உடைய குடும்பங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. உடைய துயரங்கள் அனைத்தையும் நீரே மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுத்து வழிநடத்த வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.